முதலமைச்சர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அணிந்துரையில பாலு அவர்கள் கலைஞருடைய தொண்டரா, தோழரா, உடன்பிறப்பா, செல்லப்பிள்ளையா, பற்றாளரா என எண்ணுகிற அளவுக்கு எல்லாம் கலந்த கலவையாக இருக்கிறார் பாலு என்று எழுதியுள்ளார்கள். இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு கலைஞர் மீது பற்று கொண்டவர் நம்முடைய பொருளாளர் அவர்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்று 6 பாகமாக எழுதினார்கள். கலைஞர் வழியில தன்னுடைய அரசியல் பயணத்தை பாதை மாறா பயணம் என ஒவ்வொரு பாகமாக பாலுமாமா வெளியிட்டு வருகின்றார். அது மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு உங்களில் ஒருவன் என்ற நூலை வெளியிட்டார்கள். அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் ஒன் அமங் you என்று வெளியானது. கலைஞர் வழியை மட்டுமல்ல, நம்முடைய பாலுமாமா அவர்கள் நம்முடைய தலைவர்கள் வழியை பின்பற்றி தன்னுடைய பாதை மாறா பயணம் புத்தகத்துடைய முதல் 2 பாகங்களையும் ஆங்கிலத்தில் வெளிக்கொண்டு வந்துள்ளார். சென்ற வருடம் இதே ஜனவரி மாதத்தில் இதே அரங்கத்தில் தான் தன்னுடைய அரசியல் பயணம் பற்றி பாதை மாறா பயணம் பாகம் 1 மற்றும் பாகம் 2 என 2 நூல்களை அவர் வெளியிட்டார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உரிமை குரல் my voice for the voiceless, பாதை மாறா பயணம் பாகம் 3, the man and message என 4 புத்தகங்களோடு இந்த முறை நமக்கு கொடுத்திருக்கிறார். டிஆர் பாலு மாமா அவர்களை நான் பிறந்த குழந்தையிலேருந்து எனக்கு தெரியும். என்னை தூக்கி வளர்த்தவரில் அவரும் மிக மிக முக்கியமானவர். கோபாலபுரத்தில் தான் வளர்த்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய அன்புக்குரிய தம்பி, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உற்ற தோழர். தலைமை என்ன சொல்கின்றதோ அதை அப்படியே ஏற்று செயல்படுகின்ற ஒரு செயல் வீரர். உதாரணத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல விரும்புகின்றேன். நேற்று முன்தினம் சேலம் மாநாடு நீங்கள் எல்லாம் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. தலைவர் அவர்கள்கிட்ட நான் வந்து நீங்கள் ஒரு மாலை 5:30க்கு வாங்க, ஒரு 6 மணிக்கெல்லாம் உங்களுக்கு நாங்கள் மைக் கொடுத்துட்றோம், 6:30 மணிக்கு நீங்கள் வந்து கிளம்பி பேசிட்டு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு நான் வாக்குறுதி கொடுத்துருந்தேன். காலை 9 மணிலேருந்து ஆரம்பித்து அத்தை கனிமொழி அவர்கள் தான் நம்முடைய கொடியை ஏற்றுறாங்க. மாணவரணி செயலாளர் மாநாட்டை திறந்து வச்சாங்க. கலை நிகழ்ச்சி 22 பேச்சாளர்கள் பேசுனாங்க. இல்லை ஆளுக்கு 10 10 நிமிஷம் அப்படின்னு. பிறகு பாலுமாமா பேச போறாரா இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். மைக்கை பிடிச்சாரு. வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கம் சொல்லிட்டு வந்துட்டார். அதற்காகவே ஒரு கோடி அந்த அளவிற்கு தலைவர் வந்து உடனே அவர் சொன்ன நேரத்திற்கு அவர் அனுப்பணும், தலைவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யணும் அப்படிங்கிறதுல நம்முடைய பாலுமாமா அவர்கள் எப்பொழுதுமே தலைவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிப்பவர் நம்முடைய டிஆர் பாலுமாமா அவர்கள். கடந்த ஆண்டு நடைபெற்ற பாதை மாற பயணம் பாகம் 1 மற்றும் பாகம் 2 வெளியீட்டு விழா எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது, புத்தகங்களை வெளியிட்டு பேசும்பொழுது தன்னுடைய பிரசிடென்சி கல்லூரி பருவத்திற்கே திரும்பி போய் அவ்வளவு இளமையாக நகைச்சுவையாக அவர் பேசினார்கள். 1970களில் பாலுமாமா அவர்களும் தலைவர் அவர்களும் எப்படியெல்லாம் இணைந்து இளைஞரணியை கழகத்தை வளர்த்தார்கள் என்று எடுத்து அப்பொழுது கூறினார்கள். குறிப்பாக தலைவர் அவர்களிடம் அவர் ஒரு காரை பெற்றுவிட்டு அதற்கான தொகையை கொடுக்கவில்லை என்று அந்த நிகழ்ச்சியிலே தலைவர் அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். இப்பொழுது வரை அது கொடுக்கலங்க.
இப்போ கழகத்துடைய ஒரு பொருளாளர் வேற, இப்போ வரைக்கும் கொடுக்கல. அடுத்த வருடமும் ஞாபகப்படுத்துவேன், கொடுக்குற வரைக்கும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பேன். தலைவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய தலைவர் அவர்களை எல்லாருமே செல்லமா தளபதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா அதற்கெல்லாம் முன்பாகவே தலைவருக்கு இளந்தென்றல் அப்படின்னு ஒரு பட்டப்பேரை வச்சு அழைத்தவர் தான் நம்முடைய பொருளாளர் அவர்கள். அது மட்டுமல்ல, கழகத்தின் மூலம் ஏராளமான கலை நிகழ்ச்சிகளை நடத்தியவர். கோபாலபுரத்தில் கலைஞர்களோடு அவருக்கு இருந்த நெருக்கத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கலைஞருடைய உண்மையான உடன்பிறவா தம்பியாக இருந்தவர் தான் நம்முடைய பொருளாளர் அவர்கள். ஒரு திமுக உடன்பிறப்பு எத்தனை வேகத்தோடு செயல்படுவான் என்பதை பார்த்தால் பாலு மாமா தான் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இதற்கு முன்பு வந்த புத்தகங்களில் தன்னுடைய அரசியல் பயணம் குறித்து அவர் எழுதியிருந்தார். இந்த முறை இன்றைக்கு வெளியிட்டுள்ள நூல்களில் ஒன்றிய அமைச்சராக தான் மேற்கொண்ட பணிகளை விளக்கி எழுதியுள்ளார். ஒன்றிய அரசினுடைய அமைச்சராக இருந்தபொழுது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பணிகளை ஒரு சுய பெருமையாக இல்லாமல் அப்பொழுது நடைபெற்ற அரசியல் சூழ்ச்சிகளோடு விளக்கமாக கூறியுள்ளார்கள். 1980க்கு பின் இந்திய ஒன்றிய அரசியலில் கழகத்துடைய பங்களிப்பை பற்றி நாம் அறிய வேண்டும் என்றால் பாலுமாமா அவருடைய இந்த அத்தனை புத்தகத்தையும் நாம் படித்துதான் ஆக வேண்டும். இப்படி அவர் ஏராளம் புத்தகங்களை வெளியிடுவதன் உண்மையிலே அனைவரும் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் நம்முடைய திராவிட இயக்கமே படிச்சும் வாசிச்சும் பேசி எழுதி வளர்ந்த இயக்கம். நம்முடைய நீதி கட்சி தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் என நம்முடைய தலைவர்கள் அனைவருமே பத்திரிகை நடத்தியவர்கள். 100க்கும் அதிகமான பத்திரிகைகளை நடத்திய இயக்கத்தில் இருந்தார்கள் என்றால் அது நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள் தான். அந்த வழியில்தான் இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் எழுத்திற்கும் வாசிப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றது. அண்ணா நூற்றாண்டை முன்னிட்டு கோட்டூர்புரத்தில் கலைஞர் அவர்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை திறந்தார். அதே போல கலைஞர் நூற்றாண்டுல நம்முடைய தலைவர் அவர்கள் மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வச்சிருக்கிறார். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு தொகுதிக்கு ஒரு கலைஞர் நூலகத்தை திறக்க வேண்டும் என்று இளைஞர் அணிக்கு தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இதுவரை 15 நூலகங்களை தமிழ்நாடு முழுக்க திறந்திருக்கின்றோம். அதேபோல் கலைஞருடைய மூத்த பிள்ளை முரசொலியில இளைஞரணி சார்பாக முரசொலி பாசறை பக்கத்தை தொடங்கினோம். அது ஒரு வருடம் ஆகிவிட்டது. முத்தமிழறிஞர் பதிப்பகத்தை இளைஞரணி சார்பாக தொடங்கி அதில் வெளியான கட்டுரைகளை தொகுத்து 9 நூல்களாக கொண்டு வந்துள்ளோம். இந்த நிகழ்ச்சியிலே நான் ஒரு பதிப்பாளராகவும் பப்ளிஷராகவும் இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்கின்றேன். அந்த புத்தகத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் வெளியிட்டாங்க. அதேபோல் எங்களுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு நடமாடும் நூலகத்தையும் கூட திறந்து வச்சிருக்கிறோம். 1500 புத்தகங்கள் அந்த நடமாடும் நூலகம். கழகத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் எழுதுகிறாங்க, பொருளாளர் எழுதி கொண்டிருக்கிறார், அமைச்சர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள், புத்தகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளும் நூல்களை வெளியிடுகின்றன. இப்படி ஒரு அறிவு இயக்கம் இந்திய ஒன்றியத்திலேயே கிடையாது. இதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிட்டாக வேண்டும்.
சேலத்தில் இரண்டாவது மாநில மாநாடு. அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் அனைத்து அணிகளும் மாநாட்டிற்காக நிதி கொடுத்தாங்க. போட்டி போட்டுக்கொண்டு நிதி கொடுத்தாங்க. இதுவரை வந்த நிதி 59 கோடி ரூபாய். சேலம் மாநாட்டிற்கு அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் அனைத்து அணிகளும் கொடுத்த நிதி. ஐடிவிங்களுடைய செயலாளர் சகோதரர் தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்கள் ஐடி விங்கின் சார்பாக எங்கள் அணிக்கு எங்களுடைய மாநாட்டிற்கு அவர் கொடுத்த தொகை 25 லட்சம். TR Balu மாமா கழகத்துடைய பொருளாளர் எங்களுக்கு கொடுத்தது வெறும் 1 லட்சம். பொருளாளருக்கு TRB ராஜா கொடுத்தது 25 லட்சம், மாமா கொடுத்தது வெறும் 1 லட்சம். பரவாயில்ல, நிதி தான் கொடுக்கல. ஒரு பொருளாளராக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மாநாட்டிலும் இதே வேண்டுகோளை தலைவர்கிட்ட வச்சேன். இளைஞரணி மாநாட்டில் தலைவர்கிட்ட வேண்டுகோள் வச்சேன். இப்போ உங்களுடைய புத்த விழாவில் ஒரு பொருளாளராக உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம்தான், இருந்தாலும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க. தகுதியான இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தலைவர் யோசிச்சாலும் நீங்கள் தலைவர்கிட்ட சொல்லுங்க. எனவே இந்த புத்தக விழாவில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.